லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலை மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மெய்யாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2078வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்திலே வரக்கூடிய 3ஆம் திருமொழியினுடைய 7வது பாசுரம், 627வது பெரிய திருமொழி பாசுரம். திருநறையூர் பாசுரத்திலே இது 97. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவே நெஞ்சுக்கு இருட்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண தாரம் பரசமய பஞ்சுக்கணலின் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன போலே பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 627வது பெரிய திருமொழி பாசுரம். பன்னின் இன்மொழியாம் நரம்பில் பெற்ற பாலையாகி இங்கே புகுந்து என் கண்ணும் நெஞ்சும் வாயும் இடம் கொண்டான் கொண்டபின் மறையோர் மனம் தன்னுள் விண்ணுளார் பெருமான் எம்மானை வீங்கு நீர் மகரம் திளைக்கும் கடல் கடல் மகரம் திளைக்கும் கடல் வண்ணன் மாமணி வண்ணம் என் மன்ன இம்மன்னல் வண்ணமே அன்றி வாயுரையாதே. திருநறையூர் நம்பியை பார்த்ததற்கு பின்னால் நான் வேறொருவரை பற்றி வாயால் பேசவே மாட்டேன் என்று சொல்கிறார். ராகங்களுக்குள்ளே மிக இனிமையான ராகம் வீணையிலிருந்து மீட்டப்பட்டு வருகிற ஒலி பாலை என்கிற சிறந்த பாலை என்கிற பண். அந்த பாலை போல சிறந்த பண்ணானவன் இந்த பெருமாள். அவன் அவனாக வந்து என்னுடைய நெஞ்சிலே வந்து புகுந்து கொண்டான். என்னுடைய அவயவங்களான கண்ணும் நெஞ்சும் வாயும் என மெய் வாய் மூன்று சொல்லுவோம் அல்லவா, மெய்வாய் கண் என்று அந்த எல்லாவற்றிலும் அவன் புகுந்து கொண்டான். அப்படி உள்ளே வந்ததற்கு பின்னால் மறையோருடைய மனதிலே மட்டும் குடியிருக்கக்கூடியவன், நித்திய சூரிகளுக்கு நாதனாக இருக்கக்கூடிய என்னுடைய பெருமாள், கடல் எப்படி நிரம்பி இருக்கிறதோ அதுபோல் வண்ணத்தை அதிகமாக உள்ளவன், மீன்கள் துள்ளி விளையாடக்கூடியதான் அந்த கடல் போன்ற திருநிறத்தை உடையவனும் நீலமணி நிறத்தை ஒத்தவனுமான எனக்கு நாதனுமான திருநறையூர் நம்பியினுடைய சௌலபிய குணங்களை தவிர மற்றொன்றை என்னுடைய வாய் சொல்லாது என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்தில். மனம் மெய் மொழி என்று சொல்லுவார்கள். வாய்மை உண்மை மெய்மை என்று சொல்வார்கள் அப்பா. அப்படி மூன்று விதமான கரணகாரங்களாலும் திரிகரண சுத்தியாலும் என்னுடைய மனதிற்குள்ளே வந்து விட்டான். பண் என்றால் பாடல், யாழ் இசைத்தால் அந்த யாழிலிருந்து வரக்கூடிய பாலை என்கிற பாடல் பண் மிகவும் இனிமையாக இருக்கும். அப்படி இனிமையாக என்னுடைய மனதிற்குள்ளும் வாய்க்குள்ளும் உடம்புக்குள்ளும் புகுந்து விட்டான். யாழ் பயில ரூபியை பாலையாகி என்று விசேஷிக்கையாலே என்று ஆச்சாரிய ஸ்ருதி ஆச்சாரிய ஹிருதயம் என்கிற புத்தகம் சொல்லுகிறது. இரண்டாம் அடியிலே இருக்கக்கூடிய கொண்டபின் என்பதற்கு கடைசி அடியிலே அதை சேர்க்கலாம். என் கண்ணையும் நெஞ்சையும் வாயையும் இடம் கொண்டானதால் என் வாயானது என் அண்ணல் வண்ணமே அன்றி மற்றொருவரை உரைக்காது. ஏனென்றால் என்னுடன் உள்ளேக்குள்ளே புகுந்து விட்டதனால் அவனை தவிர நான் வேறு யாரையும் பாடமாட்டேன். இரண்டாம் அடியில் உள்ள மனதினுள் என்பதற்கு மனத்திலே என்று பொருள் கொள்ளாமல் மறையோருடைய மனம், வைதிகர்களுடைய மனம், வேதம் ஓதுகளுடைய மனத்திற்குள்ளே தனக்கு உரிய இடமாக கொண்டவன் என்று பொருள். கடல் வண்ணன் என்று இங்கு சொல்லுகிற பொழுது வீங்கு நீர் என்றும் மகரம் திளைக்கும் என்றும் கடலுக்கு இரண்டு விசேஷங்களை சொல்லுகிறார். அதற்கு பொருள் என்னவென்றால், கடல் போல் நீர் நிரம்ப பெற்றிருப்பது போல் எம்பெருமானுடைய லாவண்யம் நிறைந்தவன் என்றும், கடலில் மீன்கள் திளைத்திருப்பது போல மீன் போன்ற கண்களை உடைய பெருமாள் என்றும் கொள்ள வேண்டும் என்று பெரியவர்களுடைய வார்த்தை. அப்படி கடல் நிற வண்ணனாக இருந்து மீன் போல் துள்ளி ஓடுகிற மீனைப் போல கண்களை உடையவனான அந்த பெருமாளை தவிர, திருநறையூரில் இருக்கிற அந்த நம்பியை தவிர வேறு யாரையும் நான் பாடமாட்டேன் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். பண்ணின் இன்மொழியாம் நரம்பில் பெற்ற பாலையாகி இங்கே புகுந்து என் கண்ணும் நெஞ்சும் வாயும் இடம் கொண்டான். கொண்டபின் மறையோர் மனம் தன்னுள் விண்ணுளார் பெருமான் எம்மானை வீங்கி நீர் மகரம் திளைக்கும் கடல் வண்ணன் மாமணி வண்ணம் என் அம்மன்னல் வண்ணமே என்று வாயுரையாதே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.